Praise the Lord children, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க Saritha aunty. Saritha K T C C சேனலுக்கு உங்களை எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் கதை கேட்க ஆவலா இருக்கீங்கன்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஓகே, நம்ம கதைக்கு நேரம் போறதுக்கு முன்னாடி ஏசப்பட்ட ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்கு நன்றி. விசேஷமாக இந்த ஸ்டோரி சொல்வதன் மூலம் பிள்ளைகள் இருதயத்துல அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நற்காரியங்கள் விதைக்க அந்த அவர்கள் வாழ்க்கையில அதை முடி பயன்படுத்தி செயல்படுத்த நீர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஓகே சில்ட்ரன், நேரா ஸ்டோரிக்கு போயிடலாம். ஒரு ஊர்ல ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்க. தாத்தா பாட்டி அஹ், அவங்களுக்கு வந்து அஹ், ஏஞ்சல் அஹ், டேனியல்னு சொல்லிட்டு ரெண்டு பேர குழந்தைங்க இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த ஏஞ்சல் டேனியல் வந்து அவங்களோட அப்பா அம்மா ஊர்ல அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சு ஆனுவல் லீவ் வரும்போது அவங்க திரும்பி தாத்தா பாட்டி ஊருக்கு வராங்க. நீங்களும் அப்படித்தானே? உங்களுக்கு லீவ் கிடைக்கும் போது தாத்தா பாட்டி ஊருக்கெல்லாம் போவீங்களா? அது மாதிரி இந்த ஏஞ்சல் டேனியல் இந்த ரெண்டு பேரும் அவங்க தாத்தா பாட்டி ஊருக்கு போறாங்க. அவங்க பயங்கர ஹாப்பி, சந்தோஷம். ஆஹா, பாட்டி ஊருக்கு போறோம், நல்லா விளாடலான்னு சொல்லிட்டு அப்படி போய் பா போகும்போது அங்க தாத்தா பாட்டியெல்லாம் பாக்குறாங்க. அவங்களோட ஹாலிடே டைமு, வெக்கேஷன் டைமு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தாத்தா என்ன பண்றாரு, டேனியலுக்கு ஒரு வில்லு அம்பும் கொடுக்குறாரு. அஹ் தம்பி, நீ இதை வச்சு விளாடு, அஹ் நல்லா உனக்கு விளாட்றதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி. அஹ் ஏஞ்சல் வந்து வீட்டுல பாட்டியோட அப்படியே இருந்துட்டு இருந்தான். அப்ப அப்போ இவன் வந்து அந்த ட- அம்பையும் வில்லையும் எடுத்துட்டு போயிட்டு அவன் வந்து என்ன பண்றான், ஒரு யாரோ விட்றான். ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டா விட்டு பாக்குறது பார்த்தா அது கரெக்டா பாயிண்ட்ல விழுவல. அது டைரக்ஷன் அங்க மாதிரி விழுது, இந்த சைடு மாதிரி விழுது. அவன் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணான், கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டா விடவே முடியல. என்னடா இது கரெக்டா விட முடியல, சரி போ, நைட் ஆயிருச்சு, இருட்டாயிருச்சு, சரி வீட்டுக்கு போவோம், டயர்ட் ஆயிட்டான் அவன், உம் என்னடா நம்ம கரெக்டா இது பண்ணலையே, சரி நாளைக்கு வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மெதுவா நடக்க ஆரம்பிச்சான். அங்கிட்டு நடக்க ஆரம்பிக்கும் போது அவனுக்கு ஒரு சோர்வு தான். ஏன்னா கரெக்டா விளையாட முடியல, அது கரெக்டா மார்க் பண்ணி விட முடியல அப்படின்னு அவனுக்கு ஒரு டல்லா இருந்தாலும் சரின்னு அவன் வீட்டுக்கு போறான். அப்படி நடந்து போகும்போது பார்த்தா அங்க ஒரு பக்க பக்க பக்கன்னு வாத்து வாத்து போயிட்டு இருக்கு. அதை பாக்குறான். யாரோட வாத்து? பாட்டி ஆசை ஆசையா வளர்த்து வளர்த்துட்டு இருக்க வாத்து அங்க போயிட்டு இருக்கு. இவன் ஒரு நிமிஷம் திடீர்னு யோசிச்சான், சரி நம்ம வந்து நேரா வாத்தை பார்த்து ஏரோ பண்ணி விடலாமா? சரி நம்ம தான் நிறைய தடவை கரெக்டா விட மாட்டேங்கிறோமே, இதேதான் குறி மாதிரி தான் போக போகுது, சரி விட்டுதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏரோ பண்ணி கரெக்டா விடுறான். என்னாச்சுன்னு பார்த்தா கரெக்டா போயிட்டு அந்த வாத்தோட கரெக்டான இதுல மாட்டிருச்சு, இது பாஞ்சிருச்சு. வாத்து இப்ப பிளட்டு வந்து அது செத்தே போயிருச்சு. ஐயோ ஐயோ என்ன பண்றது, பாட்டிக்கு ரொம்ப பிடிச்ச வாத்து இப்ப செத்து போச்சே, பாட்டிக்கிட்ட என்ன சொல்றது, அச்சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு அவனுக்கு பயங்கர ஃபீலிங். உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் பாக்குறான், ஐயோ இதை சொன்னா பாட்டி உண்மையாலுமே ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க, எப்படி நம்ம சொல்றது, சுத்தி முத்தி பாக்குறான். யாராவது பாக்குறாங்களான்னு பார்த்தா அங்கிட்டு ஜன்னல்ல இருந்து யார் பாத்துட்டு இருக்கா, அவங்க அக்கா ஏஞ்சல் பாத்துட்டு இருக்காங்க. அப்பா நல்ல வேளை அக்கா தானே பார்த்தாங்க, வேற யாரும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அக்காட்ட சொல்லி, அக்கா தெரியாம நான் இப்படி இது பண்ணிட்டேன், நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மரப்பெட்டி மாதிரி ஒண்ணு அங்க இருந்தது, அதுக்குள்ள அந்த வாத்தை வச்சு குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஆஹ் அப்படி புதைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒண்ணும் தெரியாதபடி வீட்டுக்கு வந்துட்டாங்க பாத்துங்க. சரின்னா அடுத்த நாள் பாட்டி என்ன பண்றாங்க, பாட்டி ஏஞ்சலை கூப்பிட்டு, ஆஹ் ஏஞ்சல் ஆஹ் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமா, ஆஹ் கிச்சன்ல கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, கொஞ்சம் இந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி சொன்னபோது ஏஞ்சல் பாக்குறாங்க, சரிங்க பாட்டி, ஆனா என்னை விட ஆஹ் இது டேனியல் வந்து கிச்சன் ஒர்க்கு எல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு அவனுக்கு ரொம்ப ஆசை, ஆஹ் அந்த நான் இந்த டேனியல் பண்றேன்னு சொன்னா இருங்க பாட்டின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், இந்த மாதிரி ஏஞ்சல் சொல்லிட்டா. சொல்லிட்டு டேனியல் கிட்ட போய் ரிமெம்பர் the டக், நீ உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ என்னது அந்த இதை வந்த வாத்தை கொன்னில்ல அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துனதும் அப்படியே டேனியல் அலர்ட் ஆயிட்டான். ஐயோ அக்கா அப்படி சொல்றாங்களே, ஏதாவது மாட்டிட்டுருவாங்களா, என்ன அக்கா என்ன பண்ணணும்னு சொன்னா, கிச்சன்ல கொஞ்சம் பாத்திரம் இருக்கான், நீ பாட்டிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடு அப்படின்னோடனே, சரிங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அவன் வாஷ் பண்றான். வாஷ் பண்ணிட்டு அவன் வரான். வந்ததும் இப்படி ஆயிட்டா. அடுத்த நாள் என்னாச்சு, தாத்தா என்ன பண்றாரு, பாட்டிக்கிட்ட சொல்றாரு, இந்த லேக்கு ஒரு இது இருக்கு, இது ரிவர் இருக்கு, அங்க போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு நான் பிள்ளைங்களை கூட்டி போலான் இருக்கேன், டேனியலை கூட்டி போலான் இருக்கேன், நீ வந்து இது ஏஞ்சல் வீட்டுல இருக்கட்டும், டேனியலை கூட்டி போறேன்னு. இது சரி ஓகே நோ ப்ராப்ளம், நீங்க வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னா டேன் வந்து டேனியலை கூட்டிட்டு போங்க, ஏஞ்சல் வீட்டுல இருக்கட்டும், சமையலுக்கு கொஞ்சம் நைட்டு சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சரிங்கிறாரு. இப்ப பார்த்தா என்னாச்சு, ஆஹ் என்ன பண்றா, ஒரு பிளான் பண்றா ஏஞ்சல். திரும்பி ஆஹ் பாட்டிக்கிட்ட என்ன பண்றா, இல்ல இது பாட்டி, ஆஹ் இந்த டேனியலுக்கு உங்களோட கிச்சன்ல ஹெல்ப் பண்றதுக்கு அவனுக்கு ரொம்ப ஆசை, ஆஹ் அவன் இருப்பானா, நான் தாத்தாவோட ஆஹ் மீன் பிடிக்கிறதுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறா. டேனியல் வீட்டுல இருக்கான். இப்ப அவங்க அக்கா ஏஞ்சல் சந்தோஷமா வெளியில ஹாயா அப்படியே கிளம்பி போயிடறாப்புல.
இந்த டேனியல் வந்து வீட்டுல பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் இது பண்றான். இப்படியே டைமிங் போயிட்டு இருக்கு. இப்படியே ரெண்டு மூணு நாள் அப்படியே போயிட்டு இருக்கு. அவன் செஞ்சு செஞ்சு பாக்குறான். அவனுக்கு ஒரு காலகட்டத்துல டயர்ட் ஆகுது. அதாவது அவன் வேலையும் செஞ்சு ஏஞ்சலோட வேலையும் செஞ்சு இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? கடைசியில அவன் ஒரு முடிவு பண்றான், இல்ல பாட்டிக்கிட்ட நம்ம சொல்லிடுவோம், இப்படியே இது பண்ண முடியாதுன்னு சொல்லி அவன் என்ன பண்றான், பாட்டிக்கிட்ட போய் ஆஹ் பாட்டி பாட்டி ஆஹ் அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி கிட்டக்க போறான். உடனே ஆஹ் பாட்டி சொல்றாங்க, ஆஹ் என்னப்பா என்ன சொல்லு, என்ன தயங்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா ஆஹ் உடனே ஆஹ் அவன் சொல்றான், அன்னைக்கு ஆஹ் விளையாடிட்டு இருந்தேன்னா ஆஹ் தெரியாம வாத்து மேல இந்த அம்பு பட்டுருச்சு, ஆஹ் அதனால அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவன் குரல்லாம் கடகடன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் சொல்லிட்டு ஆஹ் சாரிங்க பாட்டி, நான் தான் வாத்து கொன்னுட்டேன், இந்த தெரியாம அது மேல அம்பு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டான். பயங்கரமா அழுகுறான். அழுததும் ஆஹ் இது ரொம்ப ஃபீல் பண்ண அழ ஆரம்பிச்சதும் பாட்டி என்ன சொல்றாங்க, ஆஹ் பாட்டி உடனே நீ அன்னைக்கே சொல்லியிருந்தா ஆஹ் நீ வந்து அவங்க அக்கா கிட்ட இத்தனை நாள் நீ அடிமையா இருக்குன்னு அவசியம் இல்லை இல்லப்பா, ஆஹ் பாட்டி நான் சொல்லட்டுமா, நீ அப்ப இது அம்பு பட்டு தானச்சுல பா வாத்து செத்துதுல, அந்த டைம்ல நானும் ஒரு இடத்துல இருந்து ஒரு ஜன்னல் வழியா நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், எனக்கு எல்லாமே தெரியும், நீனே என்கிட்ட சொல்ல வருவேன்னு நான் நினைச்சேன், நீ சொல்லவே இல்லை, நான் வந்து உன்னை அப்பவே நான் மன்னிச்சிட்டேன், உன் மேல எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, வாத்து மேல அன்பு வச்சிருக்கிறத விட உன் மேல நான் அதிகமா அன்பு வச்சிருக்கேன், நீ ஏன்பா நீ வந்து இது நீ இவ்வளவு நாள் சொல்லாம இருந்த, நீ ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அப்படிலாம் ஒண்ணு நினைக்காத, அன்னைக்கே நீ சொல்லியிருந்தா நீ உங்க அக்கா கிட்ட இத்தனை நாள் நீ அடிமையா இருக்குன்னு அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. பாட்டி அடிப்பாங்களோ ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லித்தான் அவன் பயந்துட்டு இருந்தான். ஆனா பாட்டி அடிக்கவே இல்லை. மன்னிச்சிட்டேன், நீ செஞ்ச தப்பு அப்பயே மன்னிச்சிட்டேன், நான் மறந்துட்டேன், உன் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையிலும் ஆஹ் நம்ம கடந்த காலம் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆஹ் எப்படி எதை தெரியாம நம்ம பாவங்களை செய்திருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு இந்த பிசாசு நம்ம கிட்ட இது இந்த பிசாசு என்ன பண்ணும், நம்மளை குற்ற மனசாட்சிக்குள்ள அவன் கொண்டு வருவான். குற்ற மனசாட்சிக்குள்ள என்ன கொண்டு வரான், நீ அன்னைக்கு இப்படி பொய் சொன்னில்ல, அவங்களை இப்படி ஏமாத்தினில, இவங்க கிட்ட இப்படி கோவமா பேசுனில, ஆஹ் இவங்களை குறித்து உன் மனசுல ஒரு கசப்பு வச்சிருந்தில்ல, நீ ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில எப்படிலாம் நடந்திருக்க அப்படின்னு மாத்தி மாத்தி நம்ம குற்றப்படுத்தி குற்ற மனசாட்சிக்குள்ள ஆக்கிட்டே இருப்பான் பிசாசு. நம்ம பைபிள்ல என்ன பாக்குறோம்னா, ஆஹ் ஒருத்தன் பாவம் செஞ்சானா அந்த பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். பாவம் செஞ்சா அந்த பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். குமாரன் அவனை மன்னித்து விட்டால் அவனுக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை வந்துடும். விடுதலை வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணோம்? அவர்கிட்ட, ஏசப்பு கிட்ட போய் அந்த பாவத்தை அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்ணிட்டுனா உண்மையாலுமே அந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைச்சிருச்சுன்னு நம்ம பாக்குறோம். ஏசப்பா நம்ம கூட தான் எல்லா சூழ்நிலையும் இருந்துட்டே இருக்காரு. நம்ம தவறாக ஆஹ் தவறாம தெரியாம பாவம் செஞ்சுட்டு ஏசப்பா கிட்ட நம்ம வந்து மனம் கசிந்து அழுது நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அவர் நம்ம மேல வைத்திருக்கிற பெரிதான அன்பினாலும் இரக்கத்தினாலும் கிருபையினாலும் அந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்க அவர் வல்லவரா இருக்காரு. அவர் வல்லவரா இருக்காரு. அது மன்னிக்கிறது மட்டும் இல்ல, அத மறந்துடுறாரு மறந்துடுறாரு எல்லாத்தையும் மன்னித்து மறந்து நம்ம வாழ்க்கையில புது ஆரம்பத்தை தராரு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மள நமக்கு உள்ள இருந்து அவர் வல்லவரா இருந்து செயல்படுறாரு. நம்மள புது சிருஷ்டியா மாத்திருக்கிறாரு. நம்ம அதனால பிள்ளைங்களா, நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு சின்ன தப்பு தவறுனாலும் நம்ம அதை மறைக்க கூடாது. நம்ம போய் அந்த உள்ளதை உள்ளபடி சொல்லிடணும். உள்ளதை உள்ளபடி நம்ம அப்படியே மறைச்சு வச்சோம்னா பிசாசு என்ன பண்ணுவான்? கில்ட்டினஸை கொடுத்து ஒரு குற்ற மனசாட்சியை கொடுத்து நம்மளை அப்படியே சப்ரஸ் பண்ண பார்ப்பான். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம டாடி மம்மிக்கு உண்மையா இருக்கணும், நம்ம ஸ்கூல் டீச்சர்கிட்ட உண்மையா இருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துட்டையும் உண்மையா இருக்கணும். நம்ம ஏசப்பாக்கு முக்கியமா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி உண்மையா இருக்கணும். ஆண்டவர் எப்படி மன்னிக்கிறாரோ நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உள்ளதா நம்ம மாறிடணும். ஏசப்பா நம்மளை மன்னிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம பாவங்களை மறக்கவும் செஞ்சிருவாரு. நம்ம இனிமே பாவம் செய்யாம வாழணும், ஆண்டவருக்கு பிரியம்படும்படி வாழணும், வசனத்தின்படி நடக்கணுங்கிற அந்த வாஞ்ச விருப்பம் நமக்குள்ளே ஆண்டவர் தருவாரு. நம்ம அதைப்படி நடக்கணும். நீங்க கீழ்ப்படிஞ்சு நடப்பீங்களா பிள்ளைங்களா? இன்னையில இருந்து நீங்க கீழ்ப்படிஞ்சு கர்த்தருக்கு பிரியமானபடி வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேவா? God bless you. Amen.